3I/ATLAS அப்படிங்கிற ஒரு comet இன்றைக்கி விண்வெளி சார்ந்த விஷயங்களில் நிறைய பேர் வந்து பேசக்கூடிய ஒரு விஷயமா மாறி இருக்கக்கூடிய ஒரு டாபிக்னா இந்த 3I/ATLAS சம்மந்தமான விஷயங்கள் தான். அதுக்கு முக்கிய காரணம் இது ஏலியன்ஸோடைய ஸ்பேஸ்ஷிப்பாக இருக்கலாம், இல்லாட்டி அவங்களுடைய ஸ்பைஷிப்பாக இருக்கலாம், இல்லைனா இது வந்து நம்ம பூமிக்கும் நம்ம சூரிய குடும்பத்துக்கும் சம்மந்தமே இல்லாத ஒரு பொருள்னால இது வேறு ஏதாச்சும் ஒரு விஷயமா இருக்கலாம் அப்படின்னு பல பேர் பல விதமாக பேச ஆரம்பித்த ஒன்று. பட் விஞ்ஞானிகளான சயின்டிஸ்ட்டுங்க இதை comet அப்படிங்கிற வால் நட்சத்திரம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அழைக்கிறாங்க. பட் இப்போ இந்த 3I/ATLAS அப்படிங்கிற இந்த comet சம்பந்தமான ஒரு முக்கியமான ஒரு அப்டேட் வந்திருக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வீடியோ பார்த்து முடிச்சதுக்கப்புறம் வீடியோக்கு லைக் கொடுக்க மறந்துடாதீங்க. Welcome back another new video. நான் உங்கள் Sekar. முதல் விஷயமா 3I/ATLAS அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த ஒரு காமெட்டை பற்றி பல பேருக்கு தெரிஞ்சிருக்கும், சில பேருக்கு தெரியாமல். ஸோ தெரியாதவங்களுக்காக ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக இது என்ன அப்படிங்கிறத விளக்கிடுறேன். 2025 ஜூலை 1ஆம் தேதி தான் இந்த 3I/ATLAS அப்படிங்கிற இந்த ஒரு ஆப்ஜெக்டை வந்து சயின்டிஸ்ட்டை கண்டுபிடிக்கிறாங்க. அதுவும் சிலியில் இருக்கக்கூடிய asteroid terrestrial impact last alert system அப்படிங்கிற அந்த தொலைநோக்கியை பயன்படுத்தி தான் முதல் முதல்ல இது கண்டுபிடிக்கப்படுது. ஆரம்பத்தில் சயின்டிஸ்ட்டுங்க இது ஒரு வால் நட்சத்திரமாக இருக்கலாம், சூரிய குடும்பத்தில் அப்பப்போ நம்ம சூரியனுக்கும் பூமிக்கும் இடைப்பட்ட பகுதியில் சுற்றி வரக்கூடிய அந்த மாதிரியான ஒரு வால் நட்சத்திரமாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நினச்சாங்க. பட் அதோடைய பாதையை வந்து அவங்க தொடர்ந்து ரிசர்ச் பண்ணி பார்க்கும்போது இது நம்ம சூரிய குடும்பத்துக்கும் நம்ம சூரிய குடும்பத்தில் இருக்கக்கூடிய பருப்பொருளுக்கும் எந்த ஒரு சம்பந்தமே இல்லாத ஒரு ஆப்ஜெக்ட் அப்படிங்கிறத அவங்க உறுதிப்படுத்துகிறாங்க. அதன் பேர்லேயே இது ஒரு interstellar object அப்படின்னு சொல்லிட்டு சயின்டிஸ்ட்டுங்க அழைச்சாங்க. பட் அதுக்கப்புறம் இதுக்கு அந்த டெலஸ்கோப்பை வச்சு கண்டுபிடிச்சதுனால அதோடைய பேரே இதுக்கு வச்சு 3I/ATLAS அப்படின்னு சொல்லிட்டு பேர் வச்சுட்டாங்க. ஆனால் இதில் எதுக்கு 3I அப்படின்னு சொல்லிட்டு பேர் வச்சாங்கன்னா இது மூன்றாவது interstellar object அப்படிங்கிறதுனால தான் இதை 3I அப்படின்னு சொல்லிட்டு வச்சு அட்லஸ் அப்படிங்கிற அந்த டெலஸ்கோப்போடைய பேரையும் சேர்த்து வச்சு அழைக்கப்படுது. அப்போ இதுக்கு முன்னாடி இரண்டு interstellar object நம்ம சூரிய குடும்பத்துக்குள்ள வந்திருக்கா அப்படின்னு கேட்டால் எஸ், ஒமுவாமுவா அப்படின்னு அழைக்கப்படுற ஃபர்ஸ்ட் interstellar object ஒன்று நம்ம சூரிய குடும்பத்துக்குள்ள வந்துச்சு. அதுக்கப்புறம் பொரிசோவ் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய செகண்ட் interstellar ஆப்ஜெக்ட்டும் நம்ம சூரிய குடும்பத்தில் வந்திருக்கு. அதை தொடர்ந்து இப்போ மூன்றாவது முறையாக இந்த 3I/ATLAS அப்படிங்கிற இந்த பேர் வைக்கப்பட்டிருக்கு, இந்த interstellar ஆப்ஜெக்ட்டும் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. ஸோ இது மூலமாக உங்களுக்கு interstellar object அப்படின்னா நம்ம சூரிய குடும்பத்துக்கு எந்த ஒரு சம்பந்தமே இல்லாமல் வெளியிலிருந்து வந்த ஒரு ஆப்ஜெக்ட் அப்படிங்கிறத நீங்கள் ஈஸியாக புரிஞ்சுக்க முடியும்னு நினைக்கிறேன். இப்போ இது என்னது அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைச்சிருக்கும். இதை தொடர்ந்து இந்த interstellar object அப்படிங்கிறது நம்ம சூரியனை சுற்றி வந்துட்டு அதுக்கப்புறம் அதை ஆட்டோமேட்டிக்காக அதோட பாதையில் கண்டினியூ பண்ணி அது எங்கே போகும், எங்கே போய் நிற்கும் அப்படிங்கிறதெல்லாம் தெரியவே செய்யாது. அது பாட்டு போய்கிட்டே இருக்கும். ஸோ அப்படி போகக்கூடிய பாதையை நம்ம வந்து குறிப்பிட்ட அளவுக்கு மட்டும் தான் நம்மளால் வந்து ட்ராக் பண்ண முடியாது. நம்ம சூரிய குடும்பத்துக்குள்ளே இருக்கும்போது தான் ட்ராக் பண்ண முடியும். சூரிய குடும்பத்துக்கு வெளியே போயிட்டால் அது எங்கே போச்சு என்னன்னு தெரியவே செய்யாது. ஸோ அந்த வகையில் இதை ட்ராக் பண்ணிக்கிட்டு தொடர்ந்து வந்து இருந்தாங்க.
நம்ம பார்க்கக்கூடிய அளவுக்கு இருந்துச்சு கடந்த மாதங்களில். ஆனால் இப்போ இந்த interstellar object சம்மந்தமாக கொடுத்துருக்கக்கூடிய அப்டேட்டுகள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதில் முதல் விஷயம், இந்த interstellar ஆப்ஜெக்டை இந்த நவம்பர் மாதம் ஸ்டார்ட் ஆயிருச்சு. அதுக்கப்புறம் டிசம்பர் மாதம் வரப்போகுது. இந்த நவம்பர் முடிகிற வரைக்கும் சரி, அந்த டிசம்பர் ஸ்டார்ட் ஆகக்கூடிய இடைப்பட்ட நாட்களையும் சரி, இந்த interstellar ஆப்ஜெக்டை நம்மளால் பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு முக்கிய காரணம், இப்போ இந்த interstellar object சூரியனுடைய பின்பகுதிக்கு இது போயிருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. ஆக்சுவலாக சூரியனை சுற்றி வருதுன்னு சொன்னேன் இல்லையா, அதனால சுற்றி வர்றதுனால இப்போ அதோடைய டைரக்ஷன் அப்படிங்கிறது சூரியனுக்கு பின்னாடி இருக்குது. ஸோ சூரியனுக்கு முன்னால் இருந்துச்சுன்னா நம்மளால் வந்து அதை வந்து அப்சர்வ் பண்ண முடியும். பட் ஆனால் இப்போ அது பின்னாடி இருக்கிறதுனால நம்மளால் அதை பார்க்க முடியாது. எதாலையும் பார்க்க முடியாது. பூமியில் இருக்கக்கூடிய டெலஸ்கோப்பை பயன்படுத்தியும் பார்க்க முடியாது. கிரவுண்ட் பேஸ் டெலஸ்கோப்பாக இருக்கட்டும், இல்லை space இல் சுற்றிட்டு இருக்கக்கூடிய ஜேம்ஸ் வெப் டெலஸ்கோப்பாக இருக்கட்டும், எந்த டெலஸ்கோப்பாலையும் அதை வந்து பார்க்க முடியாது சூரியனுக்கு பின்னால் போன காரணத்தினால. கூடவே இந்த interstellar object அப்படிங்கிறது சூரியனுக்கும் அதுக்கும் நெருக்கமான அந்த க்ளோஸ் அப்ரோச்னு சொல்லப்படுற அந்த பகுதியோட பேர் அப்படிங்கிறது பெரிஹீலியம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த இடத்துக்கிட்ட இப்போ இந்த 3I/ATLAS அப்படிங்கிறது ரீச் ஆகிருச்சு அப்படின்னு சொல்றாங்க விஞ்ஞானிகள். ஸோ அது ரீச் ஆகிருக்கக்கூடிய காரணத்தினால சூரியனுக்கும் அதுக்கு இருக்கக்கூடிய அந்த தொலைவு டிஸ்டன்ஸ் அப்படிங்கிறது எவ்வளோ இருக்கும் அப்படின்னா 123 மில்லியன் கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் அப்படிங்கிறது சூரியனுக்கும் அந்த interstellar ஆப்ஜெக்ட்டுக்கும் இருக்கும் சொல்லப்படுது. 123 மில்லியன் அப்படிங்கிற அந்த டிஸ்டன்ஸே க்ளோஸ் அப்ரோச்னு சொல்லப்படுதுன்னா சூரியனுக்கும் அதுக்கும் லாங் டிஸ்டன்ஸ்னு சொல்லப்படக்கூடிய டிஸ்டன்ஸ் எவ்வளோ தொலைவில் இருக்குன்னு கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்க. இந்த 3I/ATLAS அப்படிங்கிற இந்த interstellar object அப்படிங்கிற நம்ம சூரிய குடும்பத்துக்குள்ள வந்து நுழைஞ்சதுலேருந்தே இதை வந்து தொடர்ந்து விஞ்ஞானிகள் வந்து கண்காணிச்சுக்கிட்டே இருக்காங்க. பல டெலஸ்கோப்களை பயன்படுத்தி தொடர்ந்து அதை அப்சர்வ் பண்ணிக்கிட்டே அதை வாட்ச் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. அது சம்பந்தமான அப்டேட்களும் நாசா வந்து ஒவ்வொரு வாட்டியும் வந்து அவங்களோட அஃபிஷியல் வெப்சைட்டில் வந்து அதை வந்து அப்டேட் பண்ணிகிட்டே இருந்தாங்க. ஆனால் சமீபத்தில் கொஞ்ச நாட்களாக வந்து இந்த interstellar object சம்பந்தமான எந்த ஒரு அப்டேட்டும் நாசா கொடுக்கவே இல்லை. ஸோ அதனால தான் நம்ம சேனலில் வீடியோஸும் வந்து போடாமல் இருந்தோம் இந்த interstellar ஆப்ஜெக்டை பற்றி. பட் இதை காரணமாக வச்சு ஆல்ரெடி இந்த interstellar object சம்பந்தமாக நிறைய மக்களால் பேசப்பட்ட ஒரு விஷயம் என்னென்னா, இது வந்து ஒரு ஏலியனோட space ஷிப் இல்லாட்டி ஸ்பை ஷிப்பாக இருக்கலாம். நம்ம சூரிய குடும்பத்துக்கு சம்மந்தமே இல்லைன்னா வேறு ஏதாச்சும் ஒரு உலகத்துலேருந்து வந்திருக்கக்கூடிய ஒரு வேவு பார்க்கக்கூடிய ஒரு பொருளாக கூட இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேரால் வந்து பேசப்பட்ட ஒரு விஷயம். அதுக்கேற்ற மாதிரி நாசா தரப்புல இருந்தும் இது சம்மந்தமாக அப்டேட்டுகள் வந்து கொடுத்தாங்க. இது வந்து நீங்கள் நினைக்கிற மாதிரி ஏலியனோட space இப்போ எதுவுமே கிடையாது, இது ஒரு comet தான், ஒரு வால் நட்சத்திரம் தான், மற்றபடி நீங்கள் நினைக்கிற மாதிரி எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொன்னாலும் நாசா கிட்ட வந்து ஒரு தெளிவான விளக்கம், இது வந்து 100% சயின்டிஃபிக்காக வந்து இது வந்து comet தான் அப்படின்னு சொல்கிறதுக்கு ஏற்ற மாதிரி ப்ரூஃபுகள் இருந்தாலும் சில பேர் வந்து இதை ஏற்றுக்கொள்ள மறுக்கிறாங்க. அதனால இன்னைக்கு வரைக்கும் அதை வந்து ஏலியனோட space ஷிப்னு சொல்லி தான் பேசிகிட்டு இருக்காங்க. ஆனால் அது ஒரு comet அப்படிங்கிறத நீங்கள் மனசில் வச்சுக்கோங்க. அண்ட் இப்போ இந்த interstellar object சம்மந்தமாக சமீபத்தில் அப்டேட்டுகள் எதுவும் நாசா கொடுக்காதனாலேயே நாசா நம்மக்கிட்ட ஏதோ ஒரு மறைக்கிறாங்க, அப்போ நம்ம நினச்சது கரெக்டு தான், இது ஒரு ஏலியனோட ஸ்பேஸ்ஷிப் தான், கூடிய சீக்கிரத்தில் ஏலியனுடைய அந்த வருகை அப்படிங்கிறது பூமியில் நடக்க போகுது, அதுக்கான விஷயங்கள் தான் இதெல்லாம் இருக்கிறதுனால தான் நாசா வந்து நம்மகிட்ட சொல்கிறதுக்கு பயப்படுறாங்க, மக்கள் பயப்படுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு மறைக்க பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பேச ஆரம்பிச்சிட்டாங்க. பட் இதில் இருந்த உண்மைத்தன்மை என்னன்னா, நாசாவுடைய சயின்டிஸ்ட்டுகள் வந்து பெரும்பாலானவர்கள் வந்து சூரியனுக்கு பின்னாலே இந்த இண்டஸ்ட்ரியல் ஆப்ஜெக்ட் போய் அதோடைய க்ளோஸ் அப்ரோச்சராக சூரியனுக்கும் அதுக்கு இருக்கக்கூடிய க்ளோஸ் அப்ரோச்சராக சொல்லப்படுற அந்த பெரிகிலியம் பகுதியை கடந்து திரும்ப வந்து சூரியனுக்கு சுற்றி மின்பக்கமாக வரக்கூடிய அந்த நாட்களுக்காக காத்துக்கிட்டு இருக்காங்க. ஏன் அப்படின்னா இந்த பெரிகிலியம் அப்படின்னு சொல்லப்படுற அந்த சூரியனுக்கும் அதுக்கும் நெருக்கமான அந்த க்ளோஸ் அப்ரோச்சர் பகுதியில் இந்த இண்டஸ்ட்ரியல் ஆப்ஜெக்ட் நெருங்கி இருக்கக்கூடிய பட்சத்தில் சூரியனுடைய அந்த ஈர்ப்பு விசை காரணமாக அது கண்டிப்பாக துண்டு துண்டாக உடையணும். பொதுவாகவே இந்த மாதிரியான காமெட்கள் இந்த மாதிரி பெரிகிலியம் பகுதிக்கிட்ட நெருங்கும் போது சூரியனுடைய ஈர்ப்பு விசை காரணமாக சூரியன் காரணமாக அது வந்து துண்டு துண்டாக உடைய ஆரம்பிக்கும். ஸோ அதே மாதிரி ஒரு விஷயம் இங்கே நடந்துச்சு, இந்த இண்டஸ்ட்ரியல் ஆப்ஜெக்ட்டுக்கும் நடந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக 100% இது மற்ற comet மாதிரி இது ஒரு comet தான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒருவேளை அந்த பெரிகிலியம் பகுதி கிட்ட அது ரீச் ஆகி கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் கொஞ்ச நாட்களுக்கு அப்புறமும் அது வந்து டைரக்ஷனை மாற்றி விலகி போகுது, இல்லை வேறு டைரக்ஷனில் போகுது அப்படின்னா அந்த இண்டஸ்ட்ரியல் ஆப்ஜெக்ட்டுக்கு தன்னுடைய பாதையை தீர்மானிக்கக்கூடிய திறன் இருக்கும் பட்சத்தில் மக்கள் சொல்கிற மாதிரி இது வந்து ஒரு ஏலியனுடைய ஸ்பேஸ்ஷிப்பாக கூட இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நம்புறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு பல சயின்டிஸ்ட்டுகள் வந்து அந்த ஒரு நாளுக்காக காத்துக்கிட்டு இருக்காங்க, அந்த முடிவை தெரிஞ்சுக்கிறதுக்காக. ஸோ இப்போ அந்த நிகழ்வும் நடந்திருக்கு. சூரியனுடைய பின்பகுதிக்கு இப்போ அந்த இண்டஸ்ட்ரியல் ஆப்ஜெக்ட் அப்படிங்கிறது போயிருக்கு. ஸோ இன்னும் கொஞ்ச நாள் நம்ம வெயிட் பண்ணால் மட்டும்தான் அதோடைய அந்த பாதை அப்படிங்கிறது அது சுற்றி வெளியே வந்ததுக்கப்புறம் சூரியனுடைய மின்பகுதிக்கு வந்ததுக்கப்புறம் அது என்ன மாதிரியான கண்டிஷனில் இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டதுக்கப்புறம் தான் இது கன்ஃபார்ம் செய்யப்படும். இது காமெட்டா இல்லாட்டி ஏலியனோடைய ஸ்பேஸ்ஷிப்பாக மக்கள் சொல்கிற மாதிரிங்கிறது கன்ஃபார்ம் செய்யப்படலாம். சரி, இப்போ அதெல்லாம் ஓகே. அதுக்காக அது வந்து நம்ம சூரியனை சுற்றி முன்னாடி வர்ற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணிட்டு இருக்கணுமா? உடனே இப்போவுமே நம்ம space இல் நிறைய டெலஸ்கோப் வச்சிருக்கோமே, அதை வச்சு பாத்திர வேண்டியதானே அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் நினைப்பீங்க. அதுதான் முன்னாடியே சொல்லியிருந்தேன், space இல் சுற்றிட்டு இருக்கக்கூடிய டெலஸ்கோப்கள் எல்லாமே சூரியனுக்கு மின்பகுதியில் இருக்கக்கூடிய விஷயங்களை வந்து அப்சர்வ் பண்ணி அது மூலமாக டேட்டாஸை வந்து நம்மளுக்கு பூமிக்கு அனுப்புகிற மாதிரி தான் அது இப்போதைக்கு அங்கே சுற்றிட்டு இருக்கு. சூரியனுக்கு பின்னால் என்ன நடக்குதுங்கிறத அதை பார்க்கறதுக்கு ஏற்ற மாதிரி எந்த ஒரு டெலஸ்கோப்பையும் நம்ம நிலைநிறுத்தவும் இல்லை, அதுக்கேற்ற மாதிரி டெக்னாலஜியை நம்ம இன்னும் கொண்டு வரல. அதனால நம்ம வெயிட் பண்ணுறத தவிர வேறு வழியே கிடையாது, வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இந்த 3I/ATLAS சம்மந்தமாக சமீபத்தில் கூட நம்ம ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தோம். இது வந்து க்ரீன் கலரில் மாறுச்சு, அந்த க்ரீன் கலர் மாறினதுக்கான காரணம் என்ன அப்படிங்கிறதெல்லாம் நம்ம டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணி ஒரு வீடியோ போட்டிருப்போம். அந்த வீடியோ பார்க்காதவங்க இந்த வீடியோ பார்த்து முடிச்சதுக்கப்புறம் அந்த வீடியோ பாருங்கள். எனவே ஃபைனலாக இது ஒரு இண்டஸ்ட்ரியல் ஆப்ஜெக்டாக இருக்கும் பட்சத்தில் இது ஒரு காமெட்டா இல்லை ஒரு ஏலியனோட ஸ்பேஸ்ஷிப்பா அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் விடை அப்படிங்கிறது இன்னும் கொஞ்சம் நாட்களில் அறிவியல் பூர்வமாக நம்மளுக்கு வந்து ஒரு விடை கிடைச்சிரும் அப்படின்னு நம்பிக்கையோட சயின்டிஸ்டுகளும் இருக்கிறாங்க. நானும் காத்துட்டு இருக்கேன், நீங்களும் காத்துட்டு இருப்பீங்க அப்படின்னு நம்புறேன். அந்த தகவலை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இன்னும் கூட நம்ம Sekar vision சேனலை Subscribe பண்ணாமல் இருக்கீங்கன்னா ஜஸ்ட் Subscribe பண்ணி பெல் நோட்டிஃபிகேஷன் கட் பண்ணி டெய்லி வரக்கூடிய வீடியோஸ் எல்லாத்தையும் மிஸ் பண்ணாமல் பாருங்க. நிறைய பேருக்கு நோட்டிஃபிகேஷன் போக மாட்டேங்குது. ஸோ இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்து இந்த வீடியோ கொஞ்சம் ஹைப் பண்ணி விட்டுருங்க. நீங்கள் கொடுக்கறது மூலமாக நிறைய பேருக்கு நிறைய தகவலும் போய் சேரும். அதையும் உங்கள் பொண்ணான கைகளால் பண்ணி விட்டுருங்க. மற்ற வீடியோஸை பார்க்குறதுக்கு மேலே ஐக்கால் லிங்க் கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு நல்ல தகவலுடன் நான் உங்களை சந்திக்கும் வரை நான் உங்கள் Sekar. பாய் பாய்.